ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு யார்கிட்ட வந்திருக்கோம்? ஜார்ஜ் அண்ணன்ட்ட தான். ஜார்ஜ் அண்ணன்ட்ட டெய்லியுமே வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்கும். இன்றைக்கி நம்ம அண்ணன்ட்ட என்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்க, நெய் மீன் தான் வெட்டிட்டு இருக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரிஜினல் நெய் மீன். அதுக்கப்புறம் பாருங்க, நெய் மீன் சூரை. இது நெய் மீன் சூரை. அதுக்கப்புறமா தோல் கிளாத்தி, நெடுவா மீன், பெரிய நெடுவா மீன், மலை மாலா, வரி பாறை.
மஞ்சப்பாறை, மஞ்சையில் வரிப்பாறை,
அதுக்கப்புறமா இன்னும் இது ஒரு பாறை. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஒரு சைஸ் பாறை. இது ஜூசி பாறை. மாலா மீன் இருக்குது. இது வட்டகண்ணி பாறை. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா கோவஞ்சி மீன் இருக்குது. இது வந்து வெலை மீனில் இன்னொரு டைப்பில் சின்னது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? கடல் கரும்பு இருக்குது, கிழங்கு மீன் இருக்குது, நவர மீன் இருக்குது, பார்த்தீங்களா? சாலை மீன் இருக்குது, பண்ணா மீன் இருக்குது. வெலை மீனில் இன்னொரு டைப்பு, ஆனால் இது கொஞ்சம் பெருசு. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம அண்ணன்ட்ட பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. வேன் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.